இந்த கல்யாணம் ஆகாம இருக்கும்ல சார், அதுக்கு ஏதாவது பர்டிகுலரா இந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்தா கல்யாணம் ஆகாது அப்படின்றதுக்கு ஏதாவது இருக்கா சார்?
பொதுவாகவே மனுஷாளுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதமான சோகங்கள் இருந்துகிட்டு இருக்குது, பல்வேறு விதமான பாவங்கள் இருந்துகிட்டு இருக்குது.
ம்.
அதையெல்லாம் கடந்து மேகங்கள் போல சின்ன சின்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மை.
ம்.
அந்த வகையில் ஒருவருக்கு திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களுக்கும், ஒவ்வொரு விதமான சுபகாரியங்களுக்கும், ஒவ்வொரு விதமான நன்மைகளுக்கும், ஒவ்வொரு விதமான தடங்கள், ஒவ்வொரு விதமான பாவம் சாஸ்திரத்தை சொல்லப்பட்டிருக்குது. இதில் திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சொல்லப்பட்டுள்ள 98 விதமான சாபங்கள் பார்த்திங்கன்னா,
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம Rajayogam டிவில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுட்டு வரோம். வழக்கம் போல நம்ம நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் Rajayogam புகழ் Rajayogam Dr.K.Ram sir அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு வந்து கல்யாணம் ஆகாமல் இருக்குது. குறிப்பாக பார்த்தோம்னா ஆண்களுக்கு இப்போ வந்து பொண்ணு கிடைக்கிறதே கஷ்டமாயிருச்சு அப்படின்ற சொல்கிற நிலைமைக்கு வந்து வந்துருச்சு. ஸோ இதை பார்க்குறப்ப இந்த கல்யாணம் ஆகாமல் இருக்கும்ல சார், அதுக்கு ஏதாவது பர்டிகுலராக இந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்தால் கல்யாணம் ஆகாது அப்படின்றதுக்கு ஏதாவது இருக்கா சார்?
பொதுவாகவே மனுஷாளுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதமான சோகங்கள் இருந்துகிட்டு இருக்குது, பல்வேறு விதமான பாவங்கள் இருந்துகிட்டு இருக்குது.
ம்.
அதையெல்லாம் கடந்து மேகங்கள் போல சின்ன சின்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மை.
ம்.
அந்த வகையில் ஒருவருக்கு திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களுக்கும், ஒவ்வொரு விதமான சுபகாரியங்களுக்கும், ஒவ்வொரு விதமான நன்மைகளுக்கும், ஒவ்வொரு விதமான தடங்கள், ஒவ்வொரு விதமான பாவம் சாஸ்திரத்தை சொல்லப்பட்டிருக்குது. இதில் திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சொல்லப்பட்டுள்ள 98 விதமான சாபங்கள் பார்த்திங்கன்னா, பெண் சாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்துகிட்டு இருக்கும். அதாவது பெண்கள் சம்மந்தப்பட்ட வகையில் ஏமாத்துறது, பெண்களுக்கு நம்பிக்கையான வார்த்தையை சொல்லி அதை நல்ல வார்த்தைகளை சொல்லி அந்த வார்த்தைகளை காப்பாற்ற முடியாமல் கைவிடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக, அதாவது ஒரு மனுஷால் ஒரு பெண்ணை ஏழை பெண்ணு அப்படிங்கிறத விட நல்ல பெண்ணை இந்த உலகத்தில் காலம் கலிகாலமாகவே இருந்தாலும் கற்புள்ள ஒரு பெண்ணை தேவையில்லாமல் நம்ம ஏமாத்தணும் அப்படின்னா அது கடைசி வரைக்கும் அந்த பெண்ணுடைய பாவம் ஆண்களை சோதிக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. இது ஆண்களுக்கு மட்டுமல்ல, பெண்களுக்கு கூட அந்த பெண் பாவம் அப்படிங்கிறது பொல்லாத பாவமாக சாஸ்திரத்தில் சொல்லாமல் சொல்லப்பட்டிருக்குது.
பெண் பாவம் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து பல்வேறு விதமாக இருந்துகிட்டு இருந்தால் கூட பொதுவாகவே இந்த பெண் பாவம் அப்படிங்கிறது, அதாவது நம்ம தேவையில்லாத நம்ப வச்சு நம்பிக்கை துரோகம் செய்கிறது, அல்லது பெண்களுக்கு வந்து தேவையில்லாத ஆசை வார்த்தைகளை கூறி அவர்களுக்கு வந்து ஏதாவது துரோகம் செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடியவர்களுக்கு ஜாதகத்தில் அதாவது ஒரு கிரகம் நல்லா இருந்தால் யோகம், ரெண்டு கிரகம் நல்லா இருந்தால் அதிர்ஷ்டம், மூணு கிரகம் நல்லா இருந்தால் அரச வாழ்வு அப்படிங்கிற சாஸ்திர பழமொழிக்கு ஏற்ப என்னுடைய அனுபவத்தில் நான் வந்து பார்த்தது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பெண்ணுக்கு வந்து துரோகம் செஞ்சோம் அப்படின்னா நம்ம ஜாதகத்தில் 9 கிரகங்களும் உச்சம் பெற்று இருந்தால் கூட வாழ்க்கை அப்படிங்கிறது அச்சப்படுற மாதிரி சொச்சமான வாழ்வு தான் அமையுது அப்படிங்கிறது அனுபவ ரீதியாகவே பார்த்துட்டு இருக்கிறேன். கடந்த 35-40 வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு கம்பெனியில் வந்து நிர்வாக சம்மந்தப்பட்ட விஷயங்களை கற்றுக்கிறதுக்காக ட்ரைனிங் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நான் ஒரு மாதம் போயிருக்கும் பொழுது அங்கே உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒருவர் வந்து இருக்கக்கூடிய பெண்களை ஏமாற்றக்கூடிய அமைப்பில் இருந்துக்கிட்டு இருந்தார். அதற்கு நான் வந்து ஜாதக ரீதியாக சாஸ்திர ரீதியாக இந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிற விஷயத்தை அவருக்கு சொல்லும் பொழுது அவர் அதை பெருசாக எடுத்துக்க கிடையாது. இதுவெல்லாம் பெரிய பாதிப்பு கிடையாது, நான் வந்து வேணும்னே துரோகம் செய்ய கிடையாது, அவங்களுக்கு தெரிஞ்சாதான் துரோகம் பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவருக்கு தகுந்த மாதிரி நம்ம நிறைய பேர் தப்பு பண்ணும் பொழுது என்ன பண்ணுறோம், இருக்கிற தத்துவத்தை, இருக்கிற சாஸ்திரத்தை, இருக்கிற பழமொழிகளை, இருக்கிற சந்தர்ப்பத்தை எல்லாம் நமக்கு சாதகமாக திருப்பி போட்டுக்கிறோம் அப்படிங்கிறத உண்மை. ஆனால் அவருக்கு சாஸ்திர ஈடுபாடு அதிகமாக, அதுவும் சாஸ்திர சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிகபட்ச ஆராய்ச்சி செய்யக்கூடிய நான் வந்து இந்த மாதிரி பண்ணும் பொழுது இந்த மாதிரியான ஒரு கெடுதல் வருது, இந்த கெடுதலை வந்து யாராலும் தவிர்க்க முடியாது, 1008 கோயிலில் அர்ச்சனை பண்ணினாலும் இந்த பிரச்சனை மாறாது அப்படிங்கிற விஷயத்தை அடித்து உரிமையாக சொல்லியிருந்தேன். அவரும் எனக்கு சொந்தக்கார முறை, அதாவது உறவு முறை ஆகுது அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய உரிமையாக சொல்லியிருந்தேன். உறவு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவர் வந்து நான் சொன்ன விஷயத்தை பெருமையாக எடுத்துக்கல. அவர் உயர்ந்த பதவியும் செல்வந்தராக இருக்கிறதுனால அதை அதிகபட்சமாக வந்து அவர் கவனிக்கவும் இல்லை, கவனிப்பில் எடுத்துக்கல. ஆனால் காலம் கடந்து அவருக்கும் திருமணம் அப்படிங்கிற பிராப்தம் வரும் பொழுது குறைஞ்சது 65 இடத்துல வந்து பெண் பார்த்து ஒரு இடத்துல திருமணம் பண்ணக்கூடிய சூழல் ஏற்பட்டது. மிகவும் கஷ்டப்பட்டு ஒரு வழியாக திருமணம் ஆனதுக்கப்புறம் அவருக்கு கிடைக்கக்கூடிய புத்திர பாக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அதாவது குறையுள்ள அங்கஹீனமுள்ள ஒரு அமைப்பு தான் குழந்தை பிறப்பில் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லும் பொழுது அவருக்கு அதே மாதிரி தான் 1க்கு 2 குழந்தை பிறந்திருந்தால் கூட அந்த 2 குழந்தைகளுமே அங்கஹீனமுள்ள குழந்தைகளாக, அங்க உடல் உறுப்பு பாதிக்கப்படுகிற குழந்தையாக இருந்தது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது. எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா, அவருடைய ஜாதகத்திலையும் குரு நல்ல இடத்துல இருந்தது, அவருடைய ஜாதகத்திலும் சந்திர பகவான் நல்லா இருந்தது, அவருடைய ஜாதகத்திலும் புதன் பகவான் நல்லா இருந்தது. ஆனால் வாழ்க்கை நல்லா இல்லை அப்படிங்கிறது எதனால் அப்படின்னா, கண்டிப்பாக பெண் பாவம் பொல்லாது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம பெரியவங்க சாதாரணமாக சொல்லலை, வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிக்கும் போது நிச்சயமாக தெரியும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை அப்படிங்கிற விஷயத்தை மென்மையாக பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், ஒரு திருமண தடைக்கு வந்து ஒரு பெண்ணோட சாபம் கூட ஒரு காரணமா இருக்கலாம். அந்த சாபத்தை நம்ம போக்குனாதான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்றத வந்து ஒரு தெளிவாகவும் மக்களுக்கு புரிகிற விதமாகவும் சொல்லியிருக்கீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்கள நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற விருப்பம் இருக்கும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கலாம். ஆனா அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவில புதிய புதிய ஆன்மீக தகவல்கள், மாத ராசி பலன், தினப்பலன் நிகழ்ச்சிகள் வந்து தொடர்ந்து ஒளிபரப்பாகிக்கிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய அதிர்ஷ்ட எண், உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம், உங்களுடைய அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரியான நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அல்லது நீங்க கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.